ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம யாக்ஷினி அப்படின்ற ஒரு வித்தியாசமான படம் எப்படி இருக்குன்னு தாங்க பார்க்க போறோம். விண்ணுலகத்துல இருக்கிற ஒரு தேவதை பூமியில வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்க திரும்பி அவங்களோட உலகத்துக்கு போனோம்னா இந்த பூமியில இருக்கிற நூறு ஆண்களோட ஒன்னா இருந்து அந்த நூறு ஆண்களையும் மரணிக்க வைக்கணுமா. அதுவும் அவங்க நூறாதான் ஒரு ஆண் கூட சேருவாங்கல்ல, அந்த ஆண் கட்ட பிரம்மச்சாரியா இருக்கணுமா. இப்படி ஒரு விஷயம் நடந்தாதான் அவங்களால திரும்பி அவங்களோட உலகத்துக்கு போக முடியும்ன்ற மாதிரி குபேரன் வந்து சொல்ல, இப்ப இந்த உலகத்துல இவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படின்றதும், இன்னொரு பக்கம் கல்யாணம் ஆகாம ரொம்ப நாளா தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோ இந்த மாயாவான இந்த விண்ணுலகத்து பெண்ணோட எப்படி தொடர்புக்கு வந்தாருன்றதையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த படத்துல நம்ம பார்க்க போறோம். முன்ன வீடியோல சொன்ன மாதிரி உங்களுக்காகவே ஒரு த்ரில்லர் மூவி போட்டாச்சு. சோ இந்த வீடியோவுக்கு ஒரு இருநூறு லைக்ஸ் டார்கெட்டா வைக்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா இன்னொரு த்ரில்லர் மூவியும் போடுற. பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓபனிங் சீன்லயே இந்த பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்குற ஒரு வாத்தியாரையும் காமிக்க அந்த இடத்துக்கு மாயா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வராங்க. நம்ம ஹீரோயினோட பேரு மாயாங்க. இவங்க தான் அந்த விண்ணுலகத்துல இருந்து பூமிக்கு வந்த பெண். அப்படி அங்க இருக்கிற வாத்தியாரையும் மயக்கி அவரோட வீட்டுக்கும் போயிட்டு இந்த மாயா அப்படியே நெருங்கி இருக்க, அப்படி நெருங்கி இருந்ததுக்கு அப்புறம் அதே வாத்தியார இந்த மாயா அவங்களோட சக்திகளை பயன்படுத்தி அங்கவே போட்டு தள்ளவும் செய்யறாங்க. இப்படியே கட் பண்ணா இன்னொரு சாமியாரை காமிக்கிறாங்க. இந்த சாமியார் இருக்காரு பாத்தீங்களா, ரொம்ப நாளாவே இந்த விண்ணுலகத்து பெண்ணான நம்ம மாயாவை தேடிக்கிட்டு இருக்காருங்க. அப்படி இந்த மாயா தொண்ணூத்தி ஒன்பது பேரை இப்ப போட்டு தள்ளிட்டா, அவ நூறாத ஒருத்தனை போட்டு தள்ளி அவளோட உலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவளை நம்ம பிடிக்கணும், அப்பதான் அவளோட சக்திகளை என்னால எடுத்துக்க முடியும்ன்ற மாதிரியோ இந்த சாமியார் அந்த மாயாவையும் தேடி போக, அப்படி இந்த மாயா அந்த நூறாவது நபரை தேர்ந்தெடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. கட்ட பிரம்மச்சாரியா இருக்கணும். முக்கியமா இந்த மாயாக்காக அந்த நபர் உயிரையே கொடுக்கறதுக்கு தியாகம் பண்ணணும். இப்படி பல தகுதிகள் அவனுக்கு வேணுங்க. சோ அந்த நபரை தேடியும் நம்ம ஹீரோயின் அலைய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கையில ஒரு பொம்மை இருக்கோங்க. அந்த பொம்மை ஒரு சூனியம் பொம்மை மாதிரி வச்சுக்கோங்களேன். நம்ம ஹீரோயின் கூட அப்பப்போ வந்து பேசும். இப்ப அந்த சாமியார்கிட்டயும் அவங்க அசிஸ்டன்ட் வந்து நம்ம எப்படி அந்த மோகினியை கண்டுபிடிக்க போறோன்ற மாதிரி கேட்க, அவ இந்த உலகத்துல சாதாரண பொண்ணாதான் இருப்பா, அவளுக்கான துணையாவ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள போட்டு தள்ளுறப்ப மட்டும் அவ மோகினியா மாறுவா, அந்த சமயத்துல எனக்கு ஒரு சக்தி வரும், அது மூலியமா அவ எங்க இருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. இப்ப ஒரு விசித்திரமான குடும்பத்தை காமிக்கிறாங்க. குடும்பத்துல ரெண்டு கிழவிங்க எப்ப நம்ம பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்ற மாதிரி டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவோட குடும்பம் தாங்க. அப்படி ஹீரோக்கு ஒரு அக்கா இருப்பாங்க. சமையல் கட்டுல சமையல் பண்ணிக்கிட்டு எந்நேரமும் குக்கிங் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாங்க. யூடியூப்ல நம்மளை விட அதிக சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹீரோக்கு ஒரு தங்கச்சி இருக்கும். எந்நேரம் கொரியன் சீரிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோ இருக்காரு இவரு தாங்க நம்ம ஹீரோ. பல நாட்களா, அதாவது இப்போ இவருக்கு முப்பது வயசு வந்திருக்கும். அப்படி முப்பது வயசு வரைக்கும் லவ் மேரேஜ் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வீட்டுல பாக்குற எந்த பொண்ணையும் வந்து கூட பார்க்காம அவரோட காதலுக்காக வெயிட் பண்ண, டேய் தம்பி உனக்கு முப்பது வயசாக இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, இந்த ஒரு நாள்ல நீ எதனா ஒரு பொண்ணை பார்த்து கையை காட்டினா சரி, இல்லைன்னா நாங்க கையை காட்டுற பொண்ணை தான் கட்டிக்கணும்ன்ற மாதிரியும் அவங்க வீட்டுல ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோயின் இருக்காங்களா அந்த மாயா, அவங்களுமே புதுசா ஒரு ஆபீஸ்ல வந்து சேர்றாங்க.
அவங்களோட அழகை பார்த்து அங்க இருக்கிற நிறைய ஆண்கள் மயங்கினாலும் இப்ப இந்த மாயாக்கு தேவையானதெல்லாம் கட்ட பிரம்மச்சாரியான கண்ணி கழியாத ஒரு பையன் தாங்க. அப்படி அந்த ஆபீஸ்ல முப்பத்தஞ்சு வயசுல ஒரு அங்கிள் இருக்காருங்க. அவரு பேர் ரமேஷ். அவங்க ஆபீஸ்ல இருக்கிற ஒரு பொண்ணும் இந்த ஆபீஸ்லயே வயசானவர் இவர்தான், வயசுக்கு வராதவரும் இவர்தான், பாவம் இன்னும் கன்னி பையனாவே வாழ்ந்துகிட்டு இருக்காரு, பொண்ணுங்க கிட்ட பேசக்கூட மாட்டாருன்ற மாதிரி சொல்ல அவரை பார்க்கும் போதும் நம்ம மாயாக்கு இவருதான் நமக்கான ஆளுன்ற ஒரு யோசனை வருதுங்க. அப்படி அந்த ரமேஷ் கிட்டையும் வந்து நம்ம ஹீரோயின் பேசுறாங்க. உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா தெரியுறீங்க, நான் இந்த ஊருக்கு தனியா வந்திருக்கேன், நைட்டு ஒரு டின்னர் போலாமான்ற மாதிரியும் அந்த நபரை கூப்பிட அவரும் எவ்வளவு அழகான ஒரு பொண்ணு வந்து கூப்பிடும் போதும் எப்படி வேணான்னு சொல்றதுன்ற மாதிரி நைட்டு மீட் பண்ணலான்ற மாதிரியும் ஒத்துக்கிறாரு. கட் பண்ணா நைட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல காமிக்கிறாங்க. அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தாங்க நம்ம ஹீரோ வேலை பார்ப்பாரு. அவர் அந்த இடத்துல நம்ம மாயாவை பாக்குறாரு. பார்த்த உடனே நம்ம மாயா அழகுல மயங்குறாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயின் மாயா அந்த ரமேஷ்காக வெயிட் பண்ணுவாங்கல்ல, அந்த ரமேஷ் வந்ததும் இப்படி ஒரு பொண்ணுக்கு இப்படிப்பட்ட பையனா, நமக்கு இந்த பொண்ணு செட் ஆனா எவ்வளவு நல்லா இருக்கும், ஆட போங்கடான்னு சொல்லிட்டோம் அங்க இருந்து போறாரு. இங்க நம்ம மாயாவும் ரமேஷும் பேசி கொஞ்சம் கொஞ்சமா பழக ஆரம்பிக்க, ஐ மீன் இந்த மாயா அந்த ரமேஷை மயக்க ஆரம்பிக்க, இங்க நம்ம ஹீரோவும் முப்பது வயசு எட்டினதுனால வீட்டுல பாக்குற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிறாரு. அப்படி குடும்பத்தோட வந்து ஒரு பொண்ணு வீட்லயும் உக்காந்து அங்க வந்த பொண்ணுக்கு சமையல் பண்ண தெரியுமா, கே டிராமா பாப்பீங்களா, அப்படி இப்படின்னு குடும்பத்துல இருக்க எல்லாரும் இன்டர்வியூ எடுத்து அங்க ஒரு பொண்ணையும் செலக்ட் பண்ண அந்த பொண்ணுமே நம்ம ஹீரோவை பார்த்த உடனே லவ் யூன்ற மாதிரி வர சொல்றாங்களா. ஹீரோக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சு போயிடுதுங்க. இங்க நம்ம மாயாவை காமிக்கிறாங்க. அந்த ஆபீஸ்ல இருக்க ரமேஷ எப்படியோ பேசி மயக்கி இப்போ அவங்க பெட்ரூம் வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வராங்க. அப்படி மாயா அந்த நூறாவது ஆனா அந்த ரமேஷை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா அங்கதான் அந்த ரமேஷ் ஒரு பெரிய ட்விஸ்ட் கொடுக்குறாருங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், நான் என்ன ஒரு கன்னி பையன்ற மாதிரி ஆபீஸ்ல ஒரு இமேஜுக்காக தான் பில்டப் பண்ணி வச்சிருந்தேன், உண்மையிலே நான் ஒரு கன்னி பையன் இல்ல அப்படின்ற மாதிரியே சொல்ல அங்க மாயாக்கோ பயங்கர கோவம் வருது. இதுக்காக அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு தொலைவு வந்திருந்தா இப்படியா சொல்லுவேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்களுக்குள்ள இருக்கிற மோகினி வெளியே வருதுங்க. அதை பாக்குற அந்த ரமேஷுக்கும் நெஞ்சு வலி வந்து அங்கேயே மயங்கி விழ இப்ப இந்த எல்லா விஷயத்தையும் அந்த ஹோட்டலுக்கு கீழே இருந்து ஏதோ ஒரு பெண் கவனிக்கிற மாதிரியும் அங்க காமிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோக்கும் கல்யாணம் பிக்ஸ் ஆகி அப்படி கல்யாணம் அன்னைக்கு அந்த கல்யாண பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் கூட போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடிச்சவாய மாப்பிள்ளை கிடைச்சிருக்கான், அவனை ஏமாத்தி இப்ப கல்யாணமும் பண்ண போறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த பையன் கூடயும் கடலை போட்டுட்டு இருக்க இதை எல்லாத்தையும் நம்ம ஹீரோவும் பின்னாடி இருந்து கேக்குறாரு. அடி பாவி, நல்லவ மாதிரி நடிச்சு அநியாயமா என்னை ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி அங்கிட்டே அந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டு மனசும் நொந்து போறாருங்க. இப்ப நேரா ஒரு பெரிய ஆலமரத்துக்கு அடியிலேயே வந்து உக்காந்து ஒரு உண்மையான காதலுக்காக இத்தனை வருஷம் கண்ணி கழியாம கட்ட பிரம்மச்சரியா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு மட்டும் அந்த காதல் ஏன் கிடைக்கவே மாட்டேங்குது, இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை நான் வாழணுமா, வாழ்றத அர்த்தமே இல்லைன்னு சொல்லிட்டும் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அங்க தன்னோட வாழ்க்கைய முடிச்சுக்கலான்னு பார்க்க அப்ப அந்த லெட்டர் மரத்து மேல உக்காந்து நம்ம மாயா அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் சேருதுங்க. அவங்களுமே அங்கதான் நம்ம ஹீரோவை பாக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நபருக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அங்கேயே நம்ம ஹீரோவுடைய சாகர முயற்சியை தடுத்து நிப்பாட்டி அந்த இடத்துல நம்ம ஹீரோவை எப்படின்னா மயக்கி நம்ம வலையில விழ வச்சுட்டு அவன் கதையை முடிச்சு நம்ம ஊருக்கு போயிட வேண்டியதுதான்ற ஒரு முடிவெடுத்து அதுபடியே நம்ம ஹீரோ கிட்டயும் வழிஞ்சு பேச, ஆல்ரெடி ஹீரோக்கும் இந்த மாயா மேல முதல்ல ஒரு சின்ன காதல் மாதிரி வந்திருக்கோம்ல, அவருக்கும் ஒரு மாதிரி ஆகுதுங்க. பட் இருந்தாலும் அகைன் காதலிக்கிற சுச்சுவேஷன்ல தான் அவர் இல்ல. மாயாவுமே நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்தோம்னா அப்ப நீங்க கண்டிப்பா என் பின்னாடி வருவீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்தும் அவங்க மெல்ல கிளம்புறாங்க. அப்படி மாயா வந்ததுல நம்ம ஹீரோவுமே மனசு மாறி சாகாம அங்க இருந்தும் கிளம்புறாரு. இங்க இந்த சாமியாரை காமிக்கிறாங்க. அவங்க சீடர்களும் அவர் தேடிட்டு இருக்கிற அந்த யக்ஷினியான ஹீரோயினை பத்தி கேட்க அவங்களோட உலகத்தை அந்த மோகினிகளுக்கெல்லாம் ஒரு உலகம் இருக்கும். அந்த உலகத்துடைய பேரு அல்காபுரி. அங்க குபேரன் தான் ராஜாவா இருப்பாரு. அப்படி அவருக்கு கீழே அறுபத்தி நாலு யக்ஷினிகள் இருப்பாங்க. எல்லாருமே ரொம்ப பவர்ஃபுல். பூமியில இருக்க செல்வங்களை பாதுகாக்கிறது தான் அவங்களுடைய வேலை. இதுல அறுபத்தி நாலாவது யக்ஷினி தான் இப்ப நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற மாயா. அந்த மாயா மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிட்டா அவளோட பவரை யூஸ் பண்ணி நம்ம அந்த அல்காபுரி அப்படின்ற அவங்களோட உலகத்துக்கு போய் அந்த உலகத்தையே நம்ம கட்டி ஆளலாம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த சாமியார் சொல்லிக்கிட்டு போறாரு. அப்படி ஒரு தாமரைப்பூவை தேடி தாங்க அவர் வந்திருக்காரு. அந்த தாமரைப்பூவை வச்சிருந்தா இப்ப இந்த மோகினி எங்க மறைஞ்சிருக்காங்கன்ற ஒரு திசையை காட்டுமா. அதை எடுக்கிறதுக்கு அவங்க சீடர்களை அனுப்ப, ஆனா அங்க ஒரு சூழ்ச்சி இருக்குங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துலயே மரணிக்க செய்யறாங்க. இப்ப கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு சில மந்திரங்கள் போட எப்படியோ அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த தாமரைப்பூவும் இந்த சாமியாருக்கு கிடைக்குதுங்க. இப்ப அந்த தாமரைப்பூவை வச்சு ஒரு லோஷன் மாதிரி ரெடி பண்ணி அந்த லோஷனை ஒரு பெயிண்டிங் ஆக்கி நிறைய ஓவியங்கள் அவர் வரைகிறாரு. இந்த ஓவியங்களை எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற ஆபீஸ்லயும் வைக்க சொல்றாரு. இந்த ஓவியத்துக்கு பக்கத்துல அந்த மோகினி வந்தானா இந்த ஓவியத்துடைய கலர் சேஞ்ச் ஆகும், அதை வச்சு நம்ம அவளை கண்டுபிடிச்சிடலான்ற மாதிரியும் இவர் சொல்றாரு. இங்க நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவர் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே ஒரு பப்புக்கு போயிருக்க அந்த இடத்துல மறுபடியும் நம்ம ஹீரோயினை பாக்குறாரு. ஹீரோயின் தான் சொல்லியிருப்பாங்களே மறுபடியும் நம்ம மீட் பண்ணா நமக்குள்ள எதுனா இருக்குன்னு அர்த்தம்ன்ற மாதிரி. அப்படி மறுபடியும் நம்ம ஹீரோயினை பார்த்த சந்தோஷத்துல அவங்க மோகினின்னு கூட தெரியாம அவங்க கூட டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு நல்லா பேசி பழகுறாரு. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினும் போதையில இருக்கிற மாதிரி நடிக்க தன்னை அவங்களோட வீட்டுல டிராப் பண்ணதுக்கும் நம்ம ஹீரோ கிட்ட கேக்குறாங்க. அப்படி நம்ம ஹீரோவும் அவங்க வீட்டுல போய் டிராப் பண்ண அப்ப நம்ம ஹீரோ கிட்ட வெக்கத்தை விட்டு நம்ம ரெண்டு பேரும் இப்ப ஒன்னா இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்ற மாதிரியும் அவங்க கூப்பிட, ஆனா நம்ம ஹீரோ தான் கட்ட பிரம்மாச்சாரியா இருப்பாரு. ஐயோ அதெல்லாம் ரொம்ப தப்பு, கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம் அறவே கூடாதுன்னு சொல்லிட்டும் அங்கிருந்து ஓடி வந்துடுறாரு. இப்ப கீழே வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒரு கால் டாக்ஸில வந்திருப்பாங்க. அந்த கால் டாக்ஸியை ஓட்டிட்டு வந்தது நம்ம ஹீரோவுடைய மாமாங்க. அட பாவி, அந்த பொண்ணை என்னடா பண்ணன்னு சொல்லிட்டு இப்ப அவங்க வீட்டுல ஒரு பஞ்சாயத்தையும் கூட்டி நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயின் கூட பழகுற விஷயத்தெல்லாம் சொல்ல, ஏண்டா கல்யாணம் நின்னு போச்சுன்னு நாங்களே பீலிங்ல இருக்கோம், நீ கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாம கல்யாணம் நின்னு ரெண்டே நாள்ல வேற ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்க யாரா அப்படின்ற மாதிரி கேட்க, அவளை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் லவ்வா என்ன ஏதுன்னு என்னால கன்ஃபார்ம் பண்ண முடியல, எதுவா இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தோட டிஸ்கஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டோம். ஹீரோ அங்கிருந்து ஓடி வந்துடுறாரு. அப்படி ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவோட ஆபீஸுக்கு புதுசா ஒரு பெயிண்டிங் வந்ததையும் கவனிக்கிறாரு. அதாங்க அந்த சாமியார் வரைஞ்சிருப்பார்ல அந்த பெயிண்டிங் தான். அப்போ ஹீரோவோட ஹோட்டலுக்கு நம்ம ஹீரோயினும் அவங்கள பார்க்க வர, அப்படி ஹீரோயின் வந்த உடனே அந்த பெயிண்டிங்கோட கலரும் ஆரஞ்சு கலர்ல மாறுதுங்க.
ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினும் நம்ம ஹீரோவை தனியா கூட்டிட்டு போயிட்டு திரும்பி இன்னொரு இடத்துலயே உட்காந்து பேச அவங்க பேசுறது எல்லாமே நம்ம ஹீரோவை தூண்டி விடுற மாதிரி தாங்க இருக்கு. பட் இருந்தாலும் அவர் ரொம்பவுமே சுய ஒழுக்கத்தோட இருக்காரு. நம்ம ஹீரோயின் எவ்வளவு வற்புறுத்தினாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி உன் கூட ஒன்னா இருக்கிறதெல்லாம் தப்பு, ஆக்சுவலி என்னோட அப்பா தான் அதுக்கு காரணம்னு சொல்லிட்டு எங்க அப்பா நிறைய பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கிற ஒரு கேவலமான மனுஷனா இருந்தாரு. அப்படி எங்க அப்பா கிட்ட எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்பதான் எங்க அம்மா என்கிட்ட உங்க அப்பா மாதிரி நீ இருக்க கூடாது, நீ கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுக்கு தான் நீ உண்மையா இருக்கணும், கல்யாணத்துக்கு வரைக்கும் நீ கட்ட பிரம்மச்சாரியா இருக்கணும்ன்ற மாதிரி சத்தியம் வாங்கிக்கிட்டு எங்க அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. அதனால தான் அந்த சத்தியத்தை இன்னமும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி நம்ம ஹீரோவும் அந்த இடத்த சொல்ல இவங்களுக்கும் பயங்கர கோவம் வருதுங்க. இப்ப இந்த ஹோட்டல்ல இந்த பெயிண்டிங் கலர் சேஞ்ச் ஆயிருக்கும்ல, அந்த விஷயம் இந்த சாமியாருக்கு தெரிய வருதுங்க. அப்படி அவரு மந்திர தந்திரங்களை யூஸ் பண்ணி அப்ப அந்த யக்ஷினி இங்கதான் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பிடிக்கிறதுக்கும் ஒரு சாத்தானை அனுப்புறாரு. ஹீரோயின் வழக்க போல ஒரு மரத்து மேல உக்காந்து நான் திரும்பி என்னோட உலகத்துக்கு போக மாட்டேன் போல இருக்கு, கல்யாணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், என்ன மாதிரி மோகினி கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்ற மாதிரியும் அவங்க பொம்மை ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, அந்த பொம்மை கிட்டையும் அழுதுகிட்டு இருக்க அதுக்குள்ள அந்த இடத்துக்கு அந்த சாமியாரும் வராருங்க. அப்படி அவர்கிட்ட இருக்கிற ஒரு மாய வலைய வச்சு அங்க இருக்கிற நம்ம ஹீரோயினையும் பிடிக்கிறாரு. ஆனா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்திருக்குங்க. அவர் பிடிச்சது நம்ம ஹீரோயின் இல்ல, ஜுவாலமுகின்னு சொல்லி இன்னொரு யாக்ஷினியை தான் அவர் பிடிக்கிறாரு. இந்த ஜுவாலமுகி இருக்காங்கல்ல, இவங்களுக்கும் நம்ம ஹீரோயினுக்கும் சுத்தமா ஒத்து வராதுங்க. இவங்களும் அந்த விண்ணுலகத்துல இருந்து பூமியில வந்து சிக்கிருப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஹீரோயின் மாதிரியே வச்சுக்கோங்களேன். இப்ப அவங்க கிட்டயும் மாயா எங்க போனான்ற மாதிரி இந்த சாமியார் கேட்க அவங்களும் மாயாவை பத்தி சொல்லத்துக்கு மறுக்கிறாங்க. உடனே அந்த ஜுவாலமுகி இருக்காங்கல்ல, அவங்களோட சக்திகள் எல்லாம் இந்த சாமியார் பறிச்சு வச்சுக்கிட்டு நீ எப்படின்னா மாயாவை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லணும், அப்பதான் உன்னோட சக்திகளை என்னால திருப்பி கொடுக்க முடியும்ன்ற மாதிரியும் அங்க அந்த ஜுவாலமுகியையும் அவர் மிரட்டுறாரு. இங்க நம்ம மாயாவை காமிக்கிறாங்க. அவங்க நம்ம ஹீரோவை பார்த்து நீ ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த விஷயத்துக்கு இப்ப நான் ஓகே சொல்றேன், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்ற மாதிரியும் சொல்ல அங்க ஹீரோக்கு பெரிய சந்தோஷங்க. இப்ப இன்னொரு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான பிளாஷ்பேக்குங்க. இந்த சாமியார் இருக்காருல்ல, அவர் எதுக்காக அந்த மோகினியை பிடிக்கணும்ன்ற ஒரு ஆசை வந்திருக்கும் அப்படின்றத காமிக்கிறாங்க. அவர் சின்ன வயசா இருக்கும் போதோ ஒரு பெரிய சாமி இருப்பாரு. அவரு கீழே தான் இவரு இந்த வித்தையெல்லாம் கத்துப்பாரு. அப்படி அந்த பெரிய சாமி இருக்குல்ல, அதுதான் அங்க இருக்கிற ஒரு கோயிலுக்கு போகும். அந்த அறுபத்தி நாலாவது யக்ஷினியான நம்ம மாயா இந்த கோவிலுக்கு தான் காவலா இருக்காங்க. ஆனா இவரு சின்ன வயசுல, அதாவது அந்த சாமியார் சின்ன வயசுல இருக்கும் போதோ அவங்க விண்ணுலகத்துல தான் இருப்பாங்க. அப்படி விண்ணுலகத்துல இருக்கும் போதோ நம்ம ஹீரோயின் மாயாக்கு அதிக பவர்ஸ் இருக்குங்க. பட் அதை பத்திலாம் கவலைப்படாத அந்த பெரிய சாமியும் நேரா அந்த மாயாவை எப்படின்னா அந்த கோயிலுக்குள்ளேயே வச்சு புடிச்சு அவளை தன்வசமாக்கி எப்படின்னா அவளோட உலகத்துக்கு போயினும் அங்க இருக்கிற செல்வங்கள் எல்லாம் எடுத்துட்டு வரணும்ன்ற மாதிரி ஆசைப்பட்டு அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற மாயாவையும் பிடிக்க போயிருப்பாரு. ஆனா அவருக்கு மரணம் மட்டும் தாங்க பதிலா கிடைச்சிருக்கும். அப்படி மாயா வந்து அந்த பெரிய சாமியார கொல்றதை எல்லாமே சின்ன வயசுல இருக்கும் போதோ இப்ப இருக்கார்ல இந்த சாமியார், அவரும் கவனிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இவரு எப்படின்னா பெரியவனாகி அந்த மாயாவை பிடிக்கணும்ன்ற மாதிரியும் எவ்வளவு தொலைவு வந்திருப்பாரு. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், விண்ணுலகத்துல இருக்கிற அந்த மாயா எதுக்காக பூமிக்கு வந்தாங்கன்னு சொல்லி. இப்ப இந்த சாபம் கூட வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த சாபமும் எதுக்காகன்றத பின்னாடி உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த மாயாவை நம்ம ஹீரோவும் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாருங்க. அவங்களும் அடக்கமா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து அவங்க வீட்லயும் அவங்க வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்டயும் பேச, ஆனா நம்ம மாயா சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு அனாதை பொண்ணை எப்படி என்னோட பையனுக்கு கட்டி வைக்க முடியும்ன்ற மாதிரி ஹீரோவோட வீட்லயும் மாயாவை கட்டி வைக்க முடியாதுன்ற மாதிரியும் ரிஜெக்ட் பண்றாங்க. அப்பதாங்க அந்த இடத்துக்கு இந்த ஜுவாலமுகி இருக்காங்கல்ல, அவங்க வராங்க. தன்னை மாயாவோட அத்தை அப்படின்ற மாதிரி இந்த வீட்டார்கிட்டையும் அறிமுகப்படுத்திக்கிட்டு, இப்பவாச்சு என்னோட பொண்ணை உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அனுமதிங்கன்ற மாதிரி கேட்க, இப்ப ஹீரோவும் அவங்க ஃபேமிலி கிட்ட கெஞ்சி கேக்குறாரு. நீங்க பார்த்த பொண்ணுதான் சரியில்லை, நானாச்சும் ஒரு பொண்ணை பார்த்திருக்கேன், இப்பவாச்சு ஓகே சொல்லுங்கன்ற மாதிரி கேட்க, இப்ப அவங்க குடும்பத்திலையும் நம்ம எப்பவுமே அம்மன் கோயிலுக்கு போயிட்டு குறி கேட்டு தான் முடிவு பண்ணுவோம், அப்படி முடிவு பண்ணிக்கலான்ற மாதிரியும் அங்க சொல்றாங்க. இங்க மாயாவும் ஜுவாலமுகி கிட்ட வந்து, இவங்கெல்லாம் விண்ணுலகத்துல ஒரே தோழிகளா இருந்திருப்பாங்க. அப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு சின்ன பகையும் இருக்கும். இருந்தும் அந்த பகையை மறந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியே அதுக்காக ரொம்ப நன்றின்ற மாதிரியும் சொல்ல, அப்பதான் இந்த ஜோலமுகியும் அந்த சாமியாரு திரும்ப வந்துட்டான், அவன் உன்னை வெறித்தனமா தேடிக்கிட்டு இருக்கான், அவன் என்ன விட்டு உன்னை கண்டுபிடிக்க சொன்னா நீ எதுக்கோ ஜாக்கிரதையா இரு, அவன் உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நீ அந்த பையன் கூட எப்படின்னா ஒன்னா இருந்து உன்னோட உலகத்துக்கு போக பாருன்ற மாதிரியும் அங்க சொல்றாங்க. அந்த சாமியாரை நினைச்சு நம்ம ஹீரோயினும் ரொம்ப பயப்படுறாங்க. இங்க நம்ம ஹீரோவோட வீட்லயும் மாயாவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க ஊரு அம்மன் கோயிலுக்கும் போக, அங்க குறி சொல்ற லேடியும், இந்த மாயா மட்டும் உங்க பையனை கல்யாணம் பண்ணி வச்சா உங்க வீட்டுல ஒரு உயிர் பலி விழும், நீங்க யாராலையும் நிம்மதியா இருக்க முடியாதுன்ற மாதிரியும் அவங்க அங்க சொல்ல, இதை கேட்டு ஹீரோவோட குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் நடுங்கி போறாங்க. இருந்தும் அதெல்லாம் ஃபேக்குன்ற மாதிரி நம்ம ஹீரோ நிரூபிக்கிற விதமா அந்த குறி சொல்ற லேடியோட கையில ஒரு கற்பூரத்தை கொளுத்தி வச்சு, என் கையிலயும் கற்பூரம் இருக்கு, அவங்க கையிலயும் கற்பூரம் இருக்கு, அவங்க சாமி தானே சொல்றாங்க, யாரு ரொம்ப நேரம் தாங்குறான்னு பாக்குறேன் அப்படின்னு மாயாவை நினைச்சுக்கிட்டு அவரும் அந்த கற்பூரத்தை தாங்க, ஆனா தன்னை சாமின்னு சொல்லிக்கிற அந்த குறி சொல்ற லேடி சூடு தாங்க முடியாம கற்பூரத்தை கீழே போடுறாங்க. சோ அவங்க அந்த இடத்துல ஃபேக்கா தான் நடிச்சிருக்காங்கன்ற மாதிரியும் நம்ம ஹீரோ சொல்றாரு. பட் இருந்தும் மாயாக்குள்ள ஒரு பயம் வருதுங்க. அந்த குறி சொன்ன லேடி கொஞ்ச நேரத்துக்கு வேற ஒருத்தங்களா மாறினாங்க. அவங்கள யாரோ இயக்கிதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஹீரோக்கு கண்டம் வந்துரும்ன்ற ஒரு உண்மையை வெளியே சொல்ல வச்சிருக்காங்க. அது யாரா இருக்குன்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டான அந்த முக்கி கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் பிக்ஸ் ஆகுதுங்க. அப்படி கல்யாண பத்திரிக்கை வைக்கிற வேலையிலையும் நம்ம ஹீரோ இறங்குறாரு. அவங்க ஹோட்டலுக்கு இந்த பெயிண்டிங்லாம் அனுப்பி வைக்கிற அந்த சாமியாருக்கும் ஒரு பத்திரிக்கை கொடுப்போமேனு சொல்லி அந்த சாமியாரோட வீட்டுக்கும் ஹீரோ போறாரு. சாமியாரும் அவர்கிட்ட பத்திரிக்கை வாங்கிக்கிட்டு நான் வரலனாலும் என்னோட ஆத்மாவை அனுப்பி வைக்கிறேன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் சாமியார் ஒரு ரூம்ல ஒரு எலும்பு கூட வச்சுக்கிட்டு ஒரு பிணத்தை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பயங்கரமான பூஜை பண்றதையும் ஹீரோ கவனிக்கிறாரு. அதை பார்த்ததும் ஹீரோக்கு பயங்கர பயம் வருதுங்க. நேரா நம்ம ஹீரோயின் கிட்டையும் வந்து, நான் இப்படி ஒரு சாமியாரை பார்த்தேன், அவர் ஏதோ ஒரு பயங்கரமான பூஜையை பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அதை பார்த்ததும் என் உடம்பெல்லாம் நடுங்கி போச்சுன்ற மாதிரியும் சொல்ல அதை கேட்டு நம்ம ஹீரோயினும் நடுங்கி போறாங்க. ஓப்பனிங் சீன்ல இந்த மாயா ரமேஷ் அப்படின்ற ஒருத்தர் கிட்ட பழகிருப்பார்ல, அந்த நபர் இப்போ கோமால இருந்து எழுந்துக்கிறாருங்க. அப்பதான் அவருக்கும் இந்த மாயா ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க போறான்ற ஒரு விஷயம் கேள்விப்பட, ஐயோ அவளே ஒரு சாத்தானாச்சே, அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பையன் போய் சேர்ந்துருவானேன்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறதுக்கும் இப்போ அடிச்சு புடிச்சு வராரு. இங்க நம்ம ஹீரோக்கும் மாயாக்கும் கல்யாண ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்க அப்போ நம்ம ஹீரோவோட ரூம்ல பூந்து அந்த பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க, நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத பல விளைவுகளை சந்திப்பீங்க, அவ மனுஷியே இல்லன்ற மாதிரி எவ்வளவோ சொன்னாலும் அதை எதுவுமே நம்ம ஹீரோ கேட்கிற மாதிரியே தெரியலைங்க. இப்போ அதே கல்யாண மண்டபத்துக்கு இந்த சாமியாரும் வராத நம்ம மாயா கவனிக்கிறாங்க. ஐயோ நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சு எப்படியோ இவங்க வந்துட்டானே, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டும் மாயா எப்படியோ அந்த இடத்துல இருந்து ஹீரோவை கூப்பிடலான்னு சொல்லி அவரோட ரூமுக்கு வந்தா அப்பதான் இந்த ரமேஷையும் மாயா பாக்குறாங்க. மாயாவை பார்த்ததும் இந்த ரமேஷ ரொம்ப பயந்து அந்த ரூமை விட்டும் வெளியே ஓட இப்ப ஹீரோ கிட்டயே வந்து, நீ ஒரு சாமியாரை பார்த்தல, அந்த சாமியார் இந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்கான், எனக்கு என்னவோ கெட்ட சகுனம் மாதிரி தெரியுது, நம்ம வேற எங்கன்னா போயிட்டு ரகசியமா கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு உன் கூட நிம்மதியா இருந்தா போதும், இந்த பிரம்மாண்டெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு ஹீரோவை மனசு மாத்தி எப்படியோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் ஒரு கோயில வச்சும் தாலி கட்டி அவங்களோட கல்யாணத்தையும் முடிச்சுக்கிறாங்க. இங்க இந்த சாமியார் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே மண்டபத்துக்கு வந்து நேரா இந்த ஜுவாலமுகியையும் பாக்குறாரு. உன்கிட்ட என்ன சொன்ன, அந்த மாயாவை பார்த்தா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுன்னு தானே சொன்ன, நீ என்னன்னா அவ கூட சேர்ந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறியா, அவ இப்ப எங்க இருக்கான்ற மாதிரியும் அவங்களையும் போட்டு அடிச்சு கழுத்து நெரிச்சு கேட்க அப்பதான் காட்டுக்குள்ள இருக்கான்ற மாதிரி அவங்க ஒரு காட்டை சொல்றாங்க. இப்ப இந்த சாமியாரும் அந்த காட்டுக்குள்ள போறாரு. அப்பதாங்க ஒரு பயங்கரமான ட்விஸ்ட சொல்றாங்க. ஒரு சின்ன பிளாஷ்பேக் உருவாகுது. இந்த சாமியாரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் சின்ன பையனா இருந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் திரும்பி அந்த கோயிலுக்கு போயிட்டு இவரோட மந்திர சக்திகளை வச்சு அந்த மாயாவை எப்படின்னா அடையணும்னு நினைச்சிருப்பாருங்க. அதுக்காக அந்த மாயா இருக்கிற கோயிலுக்கும் போயிருப்பாரு. அப்படி அந்த மாயாவையும் விண்ணுலகத்துல இருந்து வர வச்சு அந்த இடத்துல தன்னோட காதலால அந்த மாயாவை அவரு மயக்கிருப்பாரு. அப்படி இந்த மாயா இந்த சாமியார பத்து வருஷத்துக்கு முன்னாடி காதலிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கட் பண்ணா கதை திரும்பி நிகழ்காலத்துக்கு வருதுங்க. இப்ப மாயாவும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வராங்க. இன்னைக்குதான் இந்த மாயா ரொம்ப எதிர்பார்த்த அந்த நாளுங்க. அப்படி ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் அங்க முதலிரவுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு ஹீரோவும் பல கனவுகளோட அந்த முதலிரவு அறைக்கும் வர அப்பதான் யாரோ வந்து கதவை பயங்கரமா தட்டுறாங்க. அட என்னடா டிஸ்டர்பன்ஸ்னு சொல்லி இப்ப அந்த கதவையும் திறக்க ஹீரோவுடைய தங்கச்சி வந்து அப்பாக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து படுத்துட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதை கேட்டு ஹீரோவும் ஷாக்காவ இப்ப அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அவங்க அப்பா இறந்து கிடக்குறாருங்க. அங்க என்ன நடக்குதுன்னு ஹீரோக்கும் புரியல. ஹீரோவோட வீட்டுல இருக்கவங்களும் அப்பயே இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தா உயிர் பலி வரும்னு அங்க இருக்கிற குறி சொல்ற லேடி சொன்னாங்க. அப்ப நீ அதை கேட்கல, இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தியா, எல்லாம் இவளாலதான் அப்படின்ற மாதிரியும் ஹீரோயினை பழி போட இப்போ அவங்க அப்பாக்கு அந்த இறுதி மரியாதை எல்லாம் செலுத்தி சொந்தக்காரங்கெல்லாம் வந்து அஞ்சலியும் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தும் நம்ம மாயா அங்க நம்ம ஹீரோவை எப்படின்னா மயக்கி தன்வசம் ஆக்கணும்னு சொல்லி அவங்க ரூமுக்கும் கூட்டிட்டு போயிட்டு பகலா இருந்தாலும் பரவாயில்ல ஒன்னா இருக்கணும்ன்ற மாதிரி முயற்சி பண்ண அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவோட பாட்டிலாம் வராங்க. அட கொய்யால, அப்பா செத்து ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள பொண்டாட்டி கூட ஒன்னா இருக்க வந்துட்டான் பார், போ போ வெளியே போய் படுத்துக்கோ, பதினோரு நாள் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் படுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் அந்த ரூமுக்குள்ள அவங்க கூடயே படுக்க வச்சுக்கிறாங்க. இவங்களுக்கும் செம்ம எரிச்சலாகுது. அந்த சாமியார் இவங்களை தேடி வரத்துக்குள்ள இவங்க வேற அவங்களோட உலகத்துக்கு போய் ஆகணுங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், அந்த சாமியார் எங்கப்பா போனாருன்ட்டு. இந்த ஜுவாலமுகி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு காட்டுக்குள்ள அனுப்பியிருப்பாங்கல்ல, அப்படி ஒரு செடியையும் அந்த சாமியார் தொடுவாரு. அதை தொட்ட உடனே பறக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்படி உலகத்தை விட்டே வெளியே பறந்து போய் இப்ப யூனிவர்ஸ்ல ஏதோ ஒரு சூழ்ச்சியில மாட்டிக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ ராத்திரி தூங்க முடியாம மாயாவோட நினைப்பிலேயே வெளியே வர மாயாவும் நம்ம ஹீரோக்காக தாங்க காத்திருக்காங்க. எல்லாரும் தூங்கிட்டாங்க, இப்பவாச்சும் நம்ம ஒன்னா இருக்கலான்ற மாதிரி ஹீரோ பக்கத்துலயும் வர சொந்தக்காரங்க எல்லாரும் சுத்தி உக்காந்துக்கிட்டு இந்த ரெண்டுங்களும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, டேய் சும்மா இருக்க மாட்டியாடா, ஒரு பத்து நாள் அமைதியா இருறான்னு சொல்லிட்டும் ஹீரோவை புடிச்சுக்கிட்டு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மோகினி என்று கூட பாராமல் அந்த மாயாவை வீட்டுல சாமா துலக்க வைக்கிறது, துணி துவைக்க விடுறது, காப்பியை போடு இதை போடுன்னு சொல்லி வீட்டுல டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி புகுந்த வீட்டுக்கு வந்து மோகினியாவே இருந்தாலும் குப்பை தான் அள்ளணுன்ற மாதிரி அங்க பல சீன்கள் இருக்குங்க. அப்பதான் அந்த வீட்டுக்கு இறந்து போன நம்ம ஹீரோவோட அப்பா இன்சூரன்ஸ் போட்டிருப்பாரு போல, அதை கிளைம் பண்றதுக்காக ஒரு இன்சூரன்ஸ் ஆளும் வர அது அந்த ரமேஷ் தாங்க. வீட்டுல மருமகளா மாயா இருக்கிறத பார்த்து அவர் அலறி அடிச்சுக்கிட்டு அங்க இருந்து வெளியே ஓட இப்ப இந்த ரமேஷுக்குமே ஹீரோவோட அப்பா எப்படி இறந்தாருன்ற ஒரு ரிப்போர்ட் கிடைக்குதுங்க. அப்படி நேரா நம்ம மாயா கிட்டயும் அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து அவருடைய முதுகெலும்பை யாரோ உடைச்சிதான் அவரை போட்டு தள்ளிருக்காங்க, கண்டிப்பா அது உங்களோட வேலையா தான் இருக்கும், உங்களோட சுயரூபம் தெரியாம இந்த குடும்பத்தார் இருக்காங்க, எனக்கு தெரியும், என்னை விட்டுருங்கக்கான்னு சொல்லிட்டோம் அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு அவர் அங்க இருந்து ஓடுறாரு. ஆனா நம்ம ஹீரோயின் ஹீரோவோட அப்பாவை ஒண்ணுமே பண்ணலைங்க. அப்பதான் அவங்க கூட இருக்கிற ஜுவாலமுகியோட வேலை தான் இதுன்ற மாதிரியும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப அந்த ஜுவாலமுகி கிட்டையும் வந்து எதுக்காக நீ இப்படி பண்றன்ற மாதிரி கேட்க, விண்ணுலகத்துல இருந்தே இந்த ஜுவாலமுகிக்கும் இந்த மாயாக்கும் பயங்கரமான பகை இருக்குங்க. அப்படி மாயா திரும்பி அவங்களோட உலகத்துக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டுதான் இந்த ஜுவாலமுகி எவ்வளவு நாள் இந்த மாயா கூட இருந்து சதி பண்ணிருப்பாங்க. அப்படி மாயாக்கு இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நினைச்சிருப்பாங்க. அதுக்காக தான் அந்த குறி சொல்ற லேடியை மயக்கி கட்டி வைக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சாமியாருக்கும் சிக்னல் பண்ணி அங்க வர வச்சிருப்பாங்க. மூணாவது இவங்களுக்கு முதலிரவு நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க ஹீரோவோட அப்பாவையும் போட்டு தள்ளிருப்பாங்க. இதுல மாயாவும் பயங்கர எரிச்சலாகி இப்ப அந்த ஜுவாலமுகி கூட பயங்கரமா சிங்கிள்ஸ் வச்சுக்க அப்படி இவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய பவர்ஸை யூஸ் பண்ணி அங்க சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி ஒரு கட்டத்துல தாங்க இதை எல்லாத்தையுமே அந்த பக்கம் சூச்சா போலான்னு வந்த நம்ம ஹீரோ பாக்குறாரு. அத்தாடி அத்தா, இது என்ன ப்ரூஸ்லி விடவும் நம்ம பொண்டாட்டி எகிரி எகிரி ஆச்சுன்னுகிறா. ஐயோ நம்ம பொண்டாட்டிய பக்கத்துக்கு பேய் மாதிரி இருக்கு. அப்ப அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடி வந்தானே அவன் சொன்னதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு. ஐயோ ஒரு பேயவா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்ற மாதிரி அப்பதாங்க நம்ம ஹீரோக்கும் அவங்க பொண்டாட்டியோட சுயரூபம் தெரிய வருது. இங்க நம்ம ஹீரோயினும் அந்த ஜாலமுகிய அடிச்சு, இப்ப நினைச்சாலும் என்னால உன்னை போட்டு தள்ள முடியும், உன்னை மன்னிச்சு விடுறேன், இதுக்கப்புறம் என் மூஞ்சில முழிக்காதன்னு சொல்லிட்டும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்ப இன்னொரு பிளாஷ்பேக் ஓபன் ஆகுதுங்க. அப்படி அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த சாமியாரு நம்ம மாயாவை மயக்கி அவரோட வலையில விழ வச்சிருப்பாருல, அப்படி இவங்க ரெண்டு பேரும் நிறைய சந்திச்சு பேசி அவரு உண்மையான காதலை மாயா மேல வெளிப்படுத்திருப்பாரு. மாயாவும் அந்த சாமியாரை உண்மையா காதலிச்சு அந்த விண்ணுலகத்துல இருந்து மொத்தமா பூமிக்கு வந்து செட்டிலும் ஆயிருப்பாங்க. அப்பதான் இது எல்லாமே அந்த மாயாவை இவர் பூமிக்கு வர வைக்கிறதுக்கான சதின்ற மாதிரியும் ஒரு கடத்துல தெரிய வருதுங்க. ஒரு ரகசிய அறைக்கும் இந்த மாயாவை கூட்டிட்டு போயிட்டு நிறைய பாம்புகளை வச்சு அந்த மாயாவையும் சூழ வச்சுட்டு அங்க அந்த மாயாவையும் டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. நீ டான்ஸ் ஆடுறத நிப்பாட்டினா இந்த பாம்புகள் உன்னை கொட்டிடும், உன்னோட சக்திகளெல்லாம் இப்பவே என்கிட்ட கொடுத்துரு, நான் உன்னோட உலகத்துக்கு போகணும், அது என்ன வழி அப்படின்றத என்கிட்ட சொல்லுன்ற மாதிரியும் அந்த மாயா கிட்ட இந்த சாமியார் கேட்பாரு. அப்பதான் தன்னை காதலிக்கிற மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்கன்ற மாதிரியும் இந்த மாயா அங்க புரிஞ்சுப்பாங்க. இப்ப நிகழ்கால கதைக்கு வந்தா நம்ம ஹீரோ இருக்காருல, அவரு தன்னோட பொண்டாட்டி பேயின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப பயப்படுறாருங்க. வீட்டுக்கு போறதையே அவாய்ட் பண்றாரு. இப்ப நம்ம மாயா நம்ம ஹீரோவை தேடி அவரு வேலை பார்க்கற ஹோட்டலுக்கே வர, இங்கேயே நிறைய ரூம்ஸ் இருக்கும்ல, அப்படி நம்ம இங்கேயே ஒன்னா இருக்க கூடாதுன்ற மாதிரி கேட்க, இல்ல எல்லா ரூம்ஸும் கொஞ்சம் ஆக்குபைடா இருக்கு, இப்போதைக்கு எதுவும் வேணான்ற மாதிரி இவரு கொஞ்சம் பயத்தோடயே அங்கிருந்து கிளம்புறாரு. இப்ப ராத்திரி முழுக்க தன்னோட புருஷன் வீட்டுக்கு வருவாருன்னு சொல்லி நம்ம மாயாவும் வெயிட் பண்ண, ஆனா அவரு வீட்டுக்கு வரலைங்க. அப்பதான் அடுத்த நாள் காலையில ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்திருக்கு. ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மாலை போட்டுக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்துடுறாருங்க. தன்னோட பொண்டாட்டி கிட்ட இருந்து சேராம தப்பிக்கணும்னு சொல்லி தான் இவர் இப்படி எல்லாம் பண்றாரு. ஆனா அவங்க வீட்லயோ அப்பா இப்பதான் இறந்து போனாரு, மூணே நாள்ல நீ மாலைலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாலையையும் கலட்டி விட்டுடுறாங்க. இப்ப ஹீரோ பொண்டாட்டி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த ரமேஷ் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்டயும் ஐடியா கேட்க, நீங்க ஒரு கன்னி பையனா இருக்கிறதுனால தான் அவ உங்களை துரத்திக்கிட்டே இருந்தா, நானும் கன்னி பையன் தெரிகிற வரைக்கும் என்ன அவ துரத்தனா, அப்ப நான் கன்னி பையன் இல்லைன்னு சொன்ன எனக்கு லைட்டா நெஞ்சு வலி வர மாதிரி பண்ணிட்டு அவ மறைஞ்சிட்டா, அப்படி உங்களையும் லைட்டா ஹர்ட் பண்ணுவா, ஆனா உங்க உயிர்லாம் உங்களை விட்டு போவாது, தப்பிச்சிருவீங்க, அதுக்கு நீங்க ஒரே ஒரு வழியை தான் பண்ணணும், நான் ஒரு பொண்ணு சொல்றேன், அந்த பொண்ணு கூட போய் உங்க கன்னித்தன்மையை இழந்துருங்க, வேற வழி இல்லைன்ற மாதிரியும் ஹீரோவை உசுப்பேத்தி விட ஹீரோக்கும் இப்ப வேற வழி இல்லாம அந்த பொண்ணுடைய அட்ரஸ் வாங்கிக்கிட்டு அங்கிட்டும் போறாருங்க. ஆனா அங்க இருக்கிறது யாரு தெரியுமா? நம்ம ஹீரோயினான மாயா தான் இருக்காங்க. ஹீரோக்கு எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சிருச்சு போல இருக்குன்ற மாதிரி அங்க வந்து முழுசா கண்டுபிடிக்கிறாங்க. ஹீரோவோ ஐயோ என் பொண்டாட்டி இங்கேயோ வந்துட்டாளேன்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வர, வீட்டுல இருக்கவங்களும் எதுக்காகடா இப்படி மூச்சு வாங்க ஓடி வரன்ற மாதிரி கேட்க, இப்ப அந்த இடத்துக்கு மாயாவும் திமிரா வந்து ஒரு சேர்ல கால் மேல கால் போட்டு உக்காடுறாங்க. இப்போ ஹீரோவோட குடும்பத்துல இருக்கவங்களும் அதை பார்த்து ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு திமிரு, புகுந்த வீட்டுக்கு வந்து இப்படிதான் திமிரா பண்ணுவியா, இப்படிதான் உக்காருவியான்ற மாதிரியும் அந்த மாயாவை பொறுத்து பயங்கரமா கத்த, அப்பதான் அந்த மாயா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மோகினிய வெளியே தள்ளி அந்த குடும்பத்தையே அங்க மிரட்டுறாங்க. ஹீரோவையும் இன்னும் உனக்கு ஒரு நாள் டைம் கொடுப்பேன், நீயா என் கூட வர, அப்படி நீ மட்டும் என் கூட வந்து ஒன்னா இல்லைன்னு வையன் உன் குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே போட்டு தள்ளிடுவேன்ற மாதிரியும் அங்க மாயா மிரட்ட, இப்ப ஹீரோக்கும் என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலைங்க.
இங்க இந்த சாமியாரு ஒவ்வொரு உலகமா சுத்தி கடைசியா அவரோட அசிஸ்டண்டோட உதவியோட திரும்பி இந்த உலகத்துக்கும் திரும்புறாரு. இங்க மாயாவுமே என்னதான் அவங்க கணவர் கூட சேர்ந்து அவரை கொன்னுன்ற மாதிரி நினைச்சாலும் அவங்க இந்த உலகத்துக்கு வர வச்சு அந்த சாமியாரு ஏமாத்திருப்பாங்க. அவங்க கூட பழகின எல்லாரும் ஏமாத்திருப்பாங்க. ஆனா ஹீரோ மட்டும்தான் உண்மையான காதலை வெளிப்படுத்திருப்பாரு. இப்படி உண்மையா நம்மளை காதலிக்கிற ஒரு நபரை நம்ம அநியாயமா போட்டு தள்ளணுமான்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோ மேல அந்த மாயாவும் உண்மையா காதலிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இங்க ஹீரோ அவரோட உயிரையே கொடுத்தாச்சு, அவர் குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொல்லி அந்த மாயா கூட ஒன்னா இருக்கிறதுக்கும் அந்த மாயாவோட அறைக்கும் வராருங்க. அங்க நம்ம மாயாவும் இப்ப நம்ம ஹீரோ பக்கத்துல நெருங்க அப்ப அங்க ஒரு வெளிச்சம் தெரியுது. அந்த சாமியார் தாங்க எப்படியோ அந்த இடத்துக்கு வராரு. அங்க நம்ம மாயாவை கையும் களவுமா பிடிக்கிறாரு. அப்பாடா விட்டா போதும்னு சொல்லி இப்ப ஹீரோவோட குடும்பமே அங்க சந்தோஷப்பட இப்ப மாயாவை அவங்க கணவர் கண் முன்னாடியே அந்த சாமியார் தூக்கிட்டு போக ஹீரோவோ நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. இப்ப இன்னொரு பிளாஷ்பேக்கும் காமிக்கிறாங்க. மாயா எதுக்காக இந்த உலகத்திலேயே இருந்திருப்பாங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கிற ஒரு சாமியார அவங்க காதலிச்சு ஏமாந்ததுனால மேல் உலகத்துல இருக்கிற அவங்க ராஜா குபேரனும் நீ ஒரு மானிடனை காதலிச்சதுனால, அதுவும் அவன் ஒரு தீய சக்தி அப்படின்றதுனால நீ நம்ம உலகத்துக்கு கெடுதல் செய்ய பார்த்துட்ட, அதனால நம்ம உலகத்துக்கு நீ திரும்ப வரணும்னா பூலோகத்துல இருக்கிற நூறு ஆண்கள் கூட ஒன்னா இருந்து அவங்கள போட்டு தள்ளிட்டு தான் வரணும்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதனாலதான் மாயா இப்ப உலகத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப மாயா போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோக்குள்ளையும் எப்படி முனி படத்துலலாம் நம்ம ராகவா லாரன்ஸ் பேயோட பிளாஷ்பேக்கை கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேய்க்கு ஹெல்ப் பண்ணுவாரோ அப்படி மாயாக்கும் நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாருங்க. ஒரு கடத்துல மாயா ஒரு பொம்மை கூட பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த பொம்மை கீழே விழுந்து உடஞ்சிருக்கும். அது இன்னமும் ஹீரோவோட வீட்டுல தாங்க இருக்கும். அதை ஒட்ட வச்சு பார்க்க அப்ப அந்த பொம்மை ஒரு பிச்சைக்கார உருவத்துல வந்து நிக்குது. அப்பதான் ஹீரோ கிட்டையும் மாயா உன்னை உண்மையாலேயே காதலிச்சா, அவ உன் கூட சேர்ந்திருந்தாலும் அவ உன்னை கொன்னு இருக்க மாட்டா, அவ உன்னை போட்டு தர்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஹீரோக்கு அந்த இடத்துல மனசு சுக்குநூறா உடையுது. அதுக்கப்புறம் தான் அந்த சாமியார் யாரு, அவன் இந்த மாயாக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணா, அவன் மட்டும் அந்த மாயாவோட உலகத்துக்கு போயிட்டானா அவன் அந்த உலகத்தையே அழிச்சிடுவான், அதுக்காக தான் அவங்க மக்களை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாயா எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்ற ஒரு உண்மையும் சொல்ல ஹீரோ ரொம்பவுமே கலங்கி போறாரு. நம்ம எப்படின்னா அந்த சாமியார் கிட்ட இருந்து மாயாவை காப்பாத்தி ஆகணும்ன்ற மாதிரியும் அந்த பிச்சைக்காரர்கிட்ட சொல்ல இங்க அந்த சாமியாரும் அந்த மாயாவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த கோயிலுக்கு வராருங்க. இப்ப அந்த கோயில்ல ஒரு சிறப்பு பூஜையை நடத்தி எப்படின்னா மாயாவோட சக்திகளை முழுசா எடுத்து மாயாவோட உலகத்துக்கு போற கதவை திறந்து அதுக்குள்ள போயிடலான்ற ஒரு முயற்சியை எடுக்கிறாரு. அதுக்குள்ள நம்ம ஹீரோவும் அந்த பிச்சைக்காரரோட அந்த இடத்துக்கு வர இந்த மொத்த பூஜையும் நம்மளால நிப்பாட்ட முடியாது, இதை நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கா, அவ பேரு ஜுவாலமுகி. ஆனா அவளுக்கும் மாயாக்கும் பயங்கரமான சண்டை, அதனால அவ மாயா கூட பேச மாட்டா, அவளை நான் போய் கூட்டிட்டு வரேன், அது வரைக்கும் இந்த பூஜையை நீ எதுனா பண்ணி டைவர்ட் பண்ணிக்கிட்டு இருன்ற மாதிரியும் ஹீரோவை அங்க டைவர்ட் பண்ண வைக்க அந்த கேப்ல இந்த பிச்சைக்காரரும் ஜுவாலமுகி கிட்ட வந்து என்னதான் விண்ணுலகத்துல உனக்கும் மாயாக்கும் பல சண்டைகள் இருந்தாலும் இந்த உலகத்துல அவ உங்களோட உலகத்தை காப்பாத்துறதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கா, தேவையில்லாத தீய சக்தி கிட்ட உன்னோட தோழிய ஒப்படைச்சிடாத, அப்புறம் அந்த தீய சக்தி உன்னோட உலகத்துக்கு போய் உங்களோட மக்களுக்கு தான் ஆபத்துன்ற மாதிரியும் அந்த ஜுவாலமுகிக்கு இந்த பிச்சைக்காரர் உணர்த்த அதுக்கப்புறம் அந்த ஜுவாலமுகியும் ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இங்க ஹீரோயினோட பவரை யூஸ் பண்ணி எப்படியோ அந்த விண்ணுலகத்துடைய கதவையும் இந்த சாமியார் திறக்கிறாருங்க. அப்படி ஒவ்வொரு படிக்கட்டா அவர் ஏறி அந்த கதவையும் கடந்து அந்த உலகத்துக்கு போலான்னு நினைக்க அங்க வந்து இந்த ஜுவாலமுகி நிக்கிறாங்க. சபிக்கப்பட்ட பெண்கள், அதாவது அந்த யக்ஷினிலாம் இருக்காங்கல்ல, அவங்க சபிக்கப்பட்டுட்டாங்கன்னா அந்த கதவுக்கு பக்கத்துல போய் நிக்க கூடாதான். ஆனா அதை பொருட்படுத்தாம அந்த ஜுவாலமுகி அந்த கதவு பக்கத்துலயே வந்து நின்னு அவங்களோட உயிரைய தியாகம் பண்ணி அங்க அவங்க உலகத்துக்கு போக வந்த அந்த சாமியாரையும் தடுத்து நிப்பாட்டி அந்த சாமியாரோட உயிரையும் எடுக்கிறாங்க. சோ இப்படி ஒரு வழியா அந்த சாமியாரோட சாம்ராஜ்யத்துக்கும் முடிவு கட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் எப்படியோ பிழைக்கிறாங்க. என்னதான் உன்ன போட்டு தள்ள வந்தாலும் என் மேல கருணைப்பட்டு நீ என்னக்காக வந்தல அப்படின்னு சொல்லிட்டும் ஹீரோ கிட்டையும் நன்றி சொல்ல ஹீரோவும் ஒரு மனசுல இருக்கிற காதலை வெளிப்படுத்த இப்ப நம்ம ஹீரோயினும் திருந்தி நம்ம ஹீரோ கூட சேர்ந்து ஒரு சாதாரண மானிட பெண்ணா இந்த உலகத்தையே வாழ்றதா சொல்றாங்க. அப்படி நம்ம ஹீரோ கூட சேர்ந்து அவங்க அவங்களுடைய முதலிரவையும் கொண்டாட நம்ம ஹீரோவும் ஒரு வழியா அவங்க பொண்டாட்டி கூடயும் ஒண்ணு சேர அங்கதாங்க நம்ம ஹீரோயின் திரும்பி மோகினி ஆகிற மாதிரி காமிக்க செகண்ட் சீசனுக்கான அடிய போட்டு இந்த கதையை முடிக்கிறாங்க. ஸோ ஓடிடியில இப்ப இந்த சீரீஸ் அவைலபிளா இருக்குங்க. வாய்ப்பு இருந்தா இந்த சீரீஸ் எல்லாரும் ஒரு வாட்டி கண்டிப்பா பாருங்க. இந்த கதை எப்படி இருந்ததுன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.